வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது மீண்டும் அதிமுகவில் அதிரடியாக இணைந்த ஓபிஎஸ் வரவேற்பு தந்த எடப்பாடியா, இதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் சொல்லக்கூடிய அதிமுகவில் பிரிந்திருக்கும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவர்கள் ஒன்றிணையப்பட வேண்டும் என்று அதிமுகவில் குரல்கள் எழுப்பப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது ஒருபுறம் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழலின் அடிப்படையில் அதனை பெரும்பாலான இருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளும் மூத்த புள்ளிகளும் வரவேற்கத்தக்கதாக இருந்தாலும் கூட ஓபிஎஸ் அவர்களும் அதையே தான் குறிப்பிட்டிருக்கிறார். அனைவரும் ஒன்றுபடுவோம், அதிமுகவை கைப்பற்றுவதை விட காப்பாற்றுவது சிறந்தது என்று சமீபத்தில் கூட ஓபிஎஸ் அவர்கள் பேட்டியும் அளித்திருந்தார். சசிகலா அவர்களும் அதை தான் கூட குறிப்பிட்டிருந்தார். அதாவது அதிமுகவில் நான் அழிவதை என்னால் பார்த்துக்கொள்ள முடியாது, கூடிய விரைவில் அதிமுகவின் தலைமைக்குள் நான் செல்லப் போகிறேன் என்று அவரும் வந்து குறிப்பிட்டிருந்தார். அதற்கான அழைப்புகளையும் விடுத்திருந்தார். இந்த ஒரு சூழ்நிலையில் அதிமுகவில் நிலவி வரும் உட்கட்சி பூசல்கள், பிளவுகள் அதனை தடுக்கவும் தவிர்க்கவும் அதிமுக தற்பொழுது பெரும் விதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறவும் அதற்கான முயற்சியை இப்பொழுதிருந்தே துவங்கினால் மட்டுமே நாம் வெற்றியை கையாள முடியும் என்பதற்காக பல கட்ட முயற்சிகளிலும் நம்முடைய எடப்பாடி பழனிசாமியின் தரப்பினர்கள் இறங்கி வருகிறார்கள். அதிலும் முதற்கட்டமாக அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை தம்மோடு அதிமுகவில் இணைக்கும் வேளையில் அனைவர்களுக்கும் அழைப்புகளை கடிதம் வாயிலாகவோ தற்பொழுது காணொலி வாயிலாகவோ குறிப்பிட்டு அவர்களை வந்து அழைப்புகளை வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழலின் அடிப்படையில் தற்பொழுது முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி சமீபத்தில் வர இருந்த இடைத்தேர்தல், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் அதிமுக புரை புறக்கணித்திருக்கிறது. அதற்கான காரணம் என்னவென்றால் தலைமை சரியில்லை என்று நம்மளுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், மூத்த புள்ளிகள் அனைவரும் சொல்கிறாங்க. அந்த தலைமையை சசிகலா, ஓபிஎஸ் இவர்கள்லாம் வர வர வரைக்கும் தற்போது எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். அதை நாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிதாக வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ளாமல் அதனை வந்து நம்ம வந்து புறக்கணித்து விட்டு சென்று எல்லாரும் அனைவரும் வந்து பெரும் விதத்தில் தலைமை தாங்கிய பிறகு ஆலோசனை செய்து மிகப்பெரிய அளவில் முடிவுகளை எடுத்தால் மட்டுமே அதிமுக சிறப்பாக வழிநடக்கும் என்பதில் உறுதியாக இருக்கிறாராம் எடப்பாடி கே பழனிசாமி. ஸோ அதனால் தற்சமயம் வரைக்கும் இந்த ஒரு தேர்தலை ஒரு சில காரணங்கள் இருந்தாலும் இந்த ஒரு காரணமும் இருக்கிறது என்று அரசியல் வட்டாரங்களில் முக்கிய புள்ளிகள் தெரிவிக்கிறார்கள். ஆகையால் எடப்பாடியின் முடிவு சரியோ தவறா என்பது தெரியவில்லை. அதிமுகவில் அனைவரும் இணைவது சரி என்றே அனைவரும் கூறுகிறார்கள். அடிமட்ட தொண்டர்களும் அதை தான் கூறுகிறார்கள். ஆகையால் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம். நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.